Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு செட் ஆஃப் டிப்ஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை இப்போ தான் நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க, இல்லை ரொம்ப நாளாக பிளான் பண்ணி உங்களுக்கு வந்து இது வரைக்கும் எதுவுமே சக்ஸஸ் ஆகலை அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து நான் சொல்கிற இந்த ஒரு ரொம்ப ரொம்ப ஈஸியான டிப்ஸு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயமே இல்லை. அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியான இந்த 4 டிப்ஸை நீங்கள் ரெகுலராக, அதாவது பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 10 நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாது. நல்லா ரெகுலராக ஒரு 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் தொடர்ந்து இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் ஹெல்த் வைஸ் நீங்கள் வந்து ஒரு நல்ல சேஞ்சஸை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த ப்ரெக்னென்சி பிளானிங் வந்து சக்ஸஸ் ஆகிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு 4 ரொம்ப ரொம்ப ஈஸியான டிப்ஸை இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அந்த 4 டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெண்டைக்காய் தண்ணீர், அதாவது ஓக்ரா வாட்டர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு தனியாகவே ஒரு வீடியோ போட்டு அதை பார்த்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணி இன்றைக்கி வரைக்குமே வந்து சக்ஸஸ் ஆகிக்கிட்டு இருக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப ஈஸியான அதே சமயத்தில் எஃபெக்டிவான ஒரு டிப்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இந்த வெண்டைக்காய் தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் டீட்டெயில்டாக அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு நான் ஷார்ட்டாக வந்து நான் சொல்லிடுறேன். நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 வெண்டைக்காவை வந்து நல்லா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணியோ இல்லை இந்த மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணியோ தண்ணியில் போட்டு ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றில் எழுந்த உடனே வந்து அந்த ஓக்ரா வாட்டர் குடிக்கணும். இது வந்து நீங்கள் ஃபுல் சைக்கிளும் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் அட்லீஸ்ட் உங்களுக்கு பீரியடான ஃபஸ்ட்டு டேலேருந்து ஓவலேஷன் வரைக்குமாவது இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களோட கருமுட்டை வளர்ச்சியை வந்து இது தூண்டும். கருமுட்டை சரியான நேரத்தில் வெடிக்கும். அதாவது ஓவலேஷன் வந்து உங்களுக்கு சரியான நேரத்தில் நடக்கிறதுக்கும், அதே மாதிரி எப்படி வெண்டைக்காயில் வந்து அந்த வழவழப்பு தன்மை இருக்கோ அதே மாதிரி பெண்களோட பெண்ணுறுப்பில் வறட்சி தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த பெண்ணுறுப்பில் வந்து அந்த வழவழப்பு தன்மை அதிகமாகிறதுக்கும், கரெக்டாக ஓவலேஷன் டைமில் வந்து அந்த எக் ஒயிட் மியூக்கஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஓக்ரா வாட்டரை வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்து பாருங்கள், நிச்சயமாக ஒரு நல்ல சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நட்ஸ்னால் எல்லா நட்ஸையுமே எடுத்துக்க முடியல அப்படின்னாலும் நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு பாதாம் மட்டும் உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் ஒரு 7 பாதாம் டெய்லி நைட்டு ஊற வச்சுருங்க. காலையில் தோலை உரிச்சிட்டு அந்த பாதாமை வந்து ரெகுலராக சாப்பிடுங்க. நான் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து சும்மா 2 நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு 3ஆம் நாள் வந்து நம்ம சக்ஸஸ் எதிர்பார்க்கக்கூடாது. இதை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதமாவது நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒரு நாள் கூட விடாமல் ரெகுலராக அதை ஒரு கடமையாக, இப்போ எப்படி நம்ம டெய்லி சாப்பாடு சாப்பிட்றோம், அதை நம்ம மறக்கிறோமா, 3 வேளையும் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்து நீங்கள் மூணாவதாக ஃபாலோ பண்ண வேண்டிய டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி 2.5லேருந்து 3 லிட்டர் தண்ணி கண்டிப்பாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்தளவுக்கு வந்து என்னடா அக்கா வந்து தண்ணி குடிக்கிறதையே சொல்கிறாங்களே அப்படின்னு, ஏன்னா வந்து இதுக்காக நம்ம தனியாகவே ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். ஸோ அதுலேயும் இதை தான் நான் சொல்லியிருந்தேன், வெறும் தண்ணி குடிக்கிறதுனால என்ன ஆக போகுது அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், அதோட பலனை வந்து நான் அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் இப்போ நான் அதை சொல்லலை. நீங்கள் அதை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த மேஜிக் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ ரெகுலராக டெய்லி ஒரு 3 லிட்டர்ஸ் நீங்கள் தண்ணி குடிச்சிக்கிட்டே ரெகுலராக வாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வார்ம் வாட்டராக எடுங்க, அந்த மாதிரி எடுங்க. காலையில் எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு பாத்ரூம்லாம் போகிறதுக்கு முன்னாடி எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 லிட்டர் தண்ணி நீங்கள் குடிச்சு பாருங்கள். ஸோ இதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ஒரு நல்ல சேஞ்சஸை உங்களோட ஹெல்த் வைஸ், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, உங்களையே உங்களுக்கு பிடிக்கும் அந்தளவுக்கு உங்களோட ஹெல்த்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் சேஞ்சஸை பார்ப்பீங்க. பை லக் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே கன்சீவும் ஆகிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அது வந்து ப்ரெக்னென்சி சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய டிப்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங். அதாவது பெருசாக எந்த ஆக்டிவிட்டியுமே தேவையில்லைங்க. இப்போ வந்து ப்ரெக்னென்சி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா எல்லாருமே நினைக்கிறது என்ன அப்படின்னா, பெருசாக யோகா பண்ணணும், இல்லை பெருசாக ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணணும், அந்த மாதிரியெல்லாம் பண்ணணும் போல், ஐயோ அப்படின்ற மாதிரி ஃபீல் எல்லாம் வரும். பட் அப்படி தேவையே கிடையாது. டெய்லி மினிமமாக ஒரு 5000லேருந்து 10,000 ஸ்டெப்ஸ் நீங்கள் வாக் பண்ணாலே போதும். அந்த ஆக்டிவிட்டியும் உங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப போதுமானதாக இருக்கும். பட் எந்த ஆக்டிவிட்டியுமே பண்ணாமல் இருக்கிறது தான் பிரச்சனையே தவிர, இந்த மாதிரி சிம்பிளான விஷயங்களை பண்ணுறதன் மூலமாக நீங்கள் அதிகமான பலனை வந்து நீங்கள் பெறலாம். ஸோ டெய்லி வந்து வாக்கிங் போகிறது, நான் சொன்ன மாதிரி ஒரு 5000லேருந்து ஒரு 10,000 ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் வாக்கிங் போகிறது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு நல்ல சேஞ்சஸை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன இந்த 4 டிப்ஸையுமே நீங்கள் ரெகுலராக ஒரு 3 மாதம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல சேஞ்சஸை நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நம்ம சேனலில் சக்ஸஸ் ஸ்டோரி சொல்கிற நிறைய சிஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாக்கிங் போகிறது, தண்ணி குடிக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சேஞ்சஸை கொடுத்துச்சு, நாங்கள் இப்போ வந்து சக்ஸஸாக ப்ரெக்னென்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு இது எல்லாமே பெனிஃபிட்டான ஒரு செட் ஆஃப் டிப்ஸு. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.